அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது எதிர்வரும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளுக்காகவும் CSK அணி சார்பாக Dewald Brevis விளையாடி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டதா என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் நடைபெற்று முடிந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே மிகச்சிறந்த துடுப்பாட்ட பருவர்களை வெளிப்படுத்திய ஒரு வீரராக Dewald Brevis அவர்கள் காணப்பட்டார். இந்த CSK அணியினர் மிகச்சிறந்த பருவர்களை வெளிப்படுத்தியதற்கு இந்த Dewald Brevis அவர்களுடைய துடுப்பாட்ட பருவர்கள் தான் மிக முக்கியமானதாக காணப்படுவதன் அடிப்படையில் எவ்வாறு பார்த்தாலும் Dewald Brevis அவர்கள் CSK அணிக்கு ஒரு மிக முக்கியமான வீரராகவே அமைந்திருப்பதோடு எதிர்வரும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுப் போட்டிக்கு மிக முக்கியமான ஒரு வீரராக இவருடைய தேவை CSK அணிக்கு காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இந்த Dewald Brevis அவர்களை அவர்கள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றதா என பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் Dewald Brevis அவர்களை கடந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளுக்காக நடைபெற்ற மிகப்பெரிய ஏலத்திலே அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஏலத்திலே வெறும் ஏழு வெளிநாட்டு வீரர்களை மட்டுமே பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த ஏழு வெளிநாட்டு வீரர்களிலே Dewald Brevis அவர்கள் பெற்றுக்கொள்ளாத ஒரு வீரராகவே அமைந்திருந்தார். இருப்பினும் அவர்களுடைய குழாமிலே காணப்பட்ட குர்ப்னீத் சிங் அவர்களுக்கு ஏற்பட்ட உடல் உபாதை காரணமாக ஒரு மாற்று வீரருடைய தேவை அவர்களுக்கு காணப்பட்டது. இதன் அடிப்படையில் குர்ப்னீத் சிங் அவர்களுடைய ஒப்பந்த தொகை இரண்டு கோடியே இருபது லட்சமாக இருந்த சூழ்நிலையில் அவருக்கு ஒரு மாற்று வீரராக, ரீப்ளேஸ்மெண்ட் வீரராகவே இந்த Dewald Brevis அவர்களை ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். Dewald Brevis அவர்களுடைய ஒப்பந்த தொகையும் இரண்டு கோடியே இருபது லட்சமாக காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளுக்காக Dewald Brevis அவர்களை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றதா என பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைந்திருக்கின்றது. ஆனால் மாறாக இந்த Dewald Brevis அதே போன்று குர்ப்னீத் சிங் ஆகிய இரண்டு வீரர்களையும் ஒருமித்ததாகவே CSK அணியினர் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. இரண்டு வீரர்களிலிருந்து ஏதோ ஒரு வீரரை மட்டுமே தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் அடிப்படையில் குர்ப்னீத் சிங் அவர்களை வெளியேற்றிவிட்டு அவர்கள் நூறு வீதம் இந்த Dewald Brevis அவர்களை தக்க வைத்துக் கொள்வதோடு இந்த வீரரை இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் என்கின்ற தொகைக்கு ஒப்பந்தம் செய்து கொள்வது CSK அணிக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்வாகவும் மிக குறுகிய தொகைக்கு மிக தரமான ஒரு வீரரை பெற்றுக்கொண்ட ஒரு முடிவோடும் ஒரு திருப்தியோடும் CSK அணியினர் அமைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. எனவே Dewald Brevis நூறு வீதம் CSK அணி சார்பாக எதிர்வரும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றது என்பதோடு குர்ப்னீத் சிங் அவர்களை அவர்கள் ஏலத்துக்கு முன்பாக வெளியேற்றிவிட்டு மீளவும் ஏலத்திலே அவர்கள் ஒரு கோடியோ அல்லது ஒன்றரை கோடிக்கோ உட்பட்ட தொகையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தான் காணப்பட்டது என்பது போன்று சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.